அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் 32வது பதிவு. நபித்துவம் கிடைத்து 6 வருடங்கள் கழிந்துவிட்டது. 6வது வருடத்தின் இறுதியில் மிக முக்கியமான 2 வெற்றிகள் சஹாபாக்களை மிகவும் சந்தோஷப்படுத்திய 2 விடயங்கள். அதுதான் இஸ்லாத்தினுடைய எதிரிகளோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களுக்கு உதவியாக இருந்து ரசூலுக்கு எதிராக நடந்து கொண்டவர்களில் மிக முக்கியமானவர்களில் ஒருவர் ஹதரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே வருடம் ஜுல்ஹிஜ் மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இணைந்து கொண்டார்கள். இதுவே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாகவும் வெற்றியாகவும் சஹாபாக்களுக்கு அமைந்திருந்தது. அவர்கள் இணைந்து 3 நாட்கள் கழியும் பொழுதே அதைவிட மிகவும் சிறந்த ஒரு வெற்றியாக ஹதரத் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு சஹாபாக்களோடு இணைந்து கொண்டார். இது இன்னும் மிகப்பெரிய ஒரு தைரியத்தையும் வெற்றியையும் இஸ்லாம் அதனுடைய வளர்ச்சி பாதையிலே வேகமாக செல்வதற்கும் ஒரு காரணமாக அமைந்தது. காரணம், ஹதரத் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வித்தியாசமான ஒரு தன்மை உள்ள ஒருவராக இருந்தார். மிகப்பெரிய வீரர், தைரியசாலி. ரசூலுக்கும் சஹாபாக்களுக்கும் எதிராக செயல்படுவதில் மிக மும்முரமாக ஈடுபட்டவர். சில கருத்துகள் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த காலத்தில். ஹதரத் உமர் ரசூலுக்கும் சஹாபாக்களுக்கும் எதிராக இருந்த அந்த கடினத்தன்மையை பார்த்துவிட்டு சிலர் பேசுவார்களாம், உமருடைய கழுதை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் உமர் ஒரு பொழுதும் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ செய்திருந்தார்கள். அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் பி அஹப்பர் ரஜுலைனி இலைக் பி உமர் பின் ஹத்தாப் அவ் பி அபி ஜஹல் பின் ஹிஷாம். அந்த எதிரிகளில் இருந்த மிக முக்கியமான இரண்டு வீரர்கள் தான், ஒன்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்தது அபூ ஜஹல் பின் ஹிஷாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருந்தார்கள், யா அல்லாஹ், உனக்கு உமர் இப்னுல் ஹத்தாப், அபூ ஜஹல் பின் ஹிஷாம் ஆகிய இரண்டு பேரில் யார் மிகவும் விருப்பமோ அவர்களை காரணமாக ஆக்கி இஸ்லாத்தை கண்ணியப்படுத்து, அவர்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியவர்களாக ஹதரத் உமரே இருந்தார்கள் என்பது அவர்களுக்கு இந்த நேர்வழி கிடைத்தது மிகவும் எடுத்து காட்டக்கூடியதாக இருந்தது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வரலாறு ஆசிரியர்கள் குறிப்பிடும் பொழுது அவர்கள் ஒரு வித்தியாசமான சிந்தனை சுபாவம் உடையவர்களாக இருந்தார். ஒரு பக்கம் முஸ்லீம்களை நோவிப்பார்கள், துன்புறுத்துவார்கள், அவர்களுக்கு எதிராக நடந்து கொள்வார்கள். மறுபக்கம் இவர்கள் இவ்வளவு சிரமங்கள் துன்புறுத்தல்களை வழங்கப்பட்டும் தொடர்ந்து பொறுமையாக உறுதியாக இருப்பது இது ஒரு உண்மையான மார்க்கமாக இருக்குமோ என்றும் யோசிப்பார். இவர்களின் பல நிகழ்வுகள் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய உள்ளத்திலே இதன் மீது ஒரு சாய்வையும் இதன் பக்கம் சாயும் தன்மையையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அதே நேரத்திலே தன்னுடைய விடயத்திலும் அவர் உறுதியாகவே இருந்தார். ஒரு அறிவிப்பிலே வருகிறது, ஒரு நாள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வீட்டுக்கு வெளியிலே வந்து ஹரத்துக்கு பக்கத்திலே சாய்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இரவு நேரம்.
அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவின் இடத்தில் தொழுது கொண்டிருக்கிறார்கள். தொழுகையிலே சூரா அல் ஹாக்காவை ஆரம்பிக்கிறார்கள். ஹதரத் உமர் கஅபாவினுடைய திரைக்குள் மறைந்து சாய்ந்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடிய குர்ஆனை கேட்டுக்கொண்டும் இருக்கிறார். அரபு பாசை தெரிந்தவராக இருந்தார்கள், ஒரு திறமையானவராக இருந்தார்கள் அந்த காலத்திலே. அவர்கள் இந்த குர்ஆனுடைய வசன நடைகளை பார்த்து ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். என்ன ஆச்சரியமாக இருக்கிற இந்த வசன நடைகள்! ஹதரத் உமர் சொல்லுகிறார், நான் எனக்குள் சொல்லிக்கொண்டேன், இவர் ஒரு கவிஞராக இருப்பாரோ குறைசிகள் சொல்லுவதைப் போல என்று நினைக்கும் பொழுது அந்த அத்தியாயத்திலே தொடர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுகிறார், இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம் வமா ஹுவ பிகௌலி ஷாயிர் கலீலன் மா துமினூன். இது சங்கையான தூதருடைய கவுல், இவர் ஒரு கவிஞர் அல்ல, ஆனால் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் மிகவும் குறைவு. திரும்பவும் தொடர்ந்து ஓதும் பொழுது நான் சொல்லுகிறேன், இவர் ஒரு சாஸ்திரக்காரராக இருப்பாரோ. அங்கே அந்த சூறாவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய சிந்தனையிலே வரக்கூடியதற்கு பதிலாக ஓதுகிறார்கள், வலா யக்கு வலா பிகௌலி காஹின் கலீலம்மா ததக்கரூன் தன்சீலு மிர் ரப்பில் ஆலமீன். இது ஒரு சாஸ்திரக்காரனுடைய பேச்சல்ல, இதை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் குறைவானவர்கள், அகிலத்தாருடைய ரப்பிரத்திலிருந்து இறக்கி வைக்கப்பட்டது. இப்படி சூரா முடியும் வரையிலே ஓதினார்கள். அப்பொழுதே என்னுடைய உள்ளத்தில் இஸ்லாத்தை பற்றி ஒரு சிந்தனை உண்டாகியது. உள்ளத்தில் அந்த வித்து அது போய் நுழைந்திருக்கிறது. என்றாலும் அவர்கள் இவர்களுக்கு எதிராக செயல்படும் அந்த தன்மையும் அவர்களுக்குள் முழுமையாக இல்லாமலாக இருக்கவில்லை, ஒரு குழப்பமாக இருந்தது. இயல்பில் அவர்களுக்கு அந்த நேரத்தில் ரசூலுடனும் சஹாபாக்களுடனும் ஒரு வெறுப்பும் ஒரு விரோதமும் இருந்தது. அந்த வெறுப்பை சுமந்தவர்களாக ஒரு நாள் வாளையும் கையில் ஏந்தியவராக புறப்பட்டு செல்லுகிறார். இந்த ரசூலுடைய காரியத்தை முடித்து விடுவோம், அவர்களை கொலை செய்து விடுவோம். பாதையிலே வேகமாக சென்று கொண்டிருக்கிறார். ஒரு வீரர், அவருக்கு முன்னால் வேறு யாருக்கும் எதிர்ப்பதற்கோ பேசுவதற்கோ தைரியம் இருக்கவில்லை. அவர்கள் எதிரியாக இருக்கும் பொழுதும் உமர் அவர்களோடு இருந்தது இஸ்லாத்தினுடைய விரோதிகளுக்கும் ஒரு சக்தியாக இருந்தது. இவர்கள் பாதையிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது நுஐம் இப்னு அப்துல்லா பனு ஜுஹ்ரா கோத்திரத்தாரை சேர்ந்த ஒரு மனிதர் அல்லது பனி மஹ்சூம் கோத்திரத்தாரை சேர்ந்த ஒருவர் உமரிடத்திலே எங்கு செல்லுகிறீர் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், முஹம்மதை கொலை செய்வதற்கு செல்லுகிறேன். எவ்வளவு பயங்கரமான ஒரு செயல்! உலகத்தில் வைக்கப்பட்ட மோசமான நீயத்துகளில் மிக மோசமான நீயத் உமருடைய உள்ளத்திலே இருக்கிறது. உலகத்தில் ஒரு செயலுக்காக வேண்டி, மோசமான செயலுக்காக வேண்டி காலடிகள் எடுத்து வைக்கப்பட்ட காலடிகளில் மிக மோசமான காலடிகள் ரசூலை கொலை செய்வதற்காக வேண்டி எடுத்து வைக்கக்கூடிய காலடிகள். உலகத்தில் பேசப்பட்ட மிக மோசமான வார்த்தைகள் ஒரு வார்த்தை, அக்துல் முஹம்மதை கொலை செய்வதற்கு செல்லுகிறேன். நாவிலும் அசிங்கம், உள்ளத்திலும் அசிங்கம், கால் பாதங்கள் நடையிலும் அசிங்கம். மோசமான பயங்கரமான ஒரு செயலை நோக்கி நடக்கிறார். அவரும் இவர்களை நிறுத்துவதற்கு சில முறைகளை யோசித்துவிட்டு அவர் பயந்து திரும்பி செல்லட்டும் என்பதற்காக வேண்டி அவர்களை கொலை செய்துவிட்டு, பனு ஹாசிம் பனி ஜுஹ்ரா கோத்திரத்தாரிடத்து நீ தப்பவா போகிறீர் என்று சொன்னவுடன் ஹதரத் உமர் இவரை பார்த்து சொல்லுகிறார், உன்னையும் ஒரு மதம் மாறியவனாகத்தான் நான் பார்க்கிறேன் என்ற பொழுது அவர் பயந்து சென்று விட்டார், ஒன்றும் பேசவில்லை. இவருடைய விடயத்தை அவர் துருவி ஆராய ஆரம்பித்த பொழுது அவசரமாக தன்னுடைய சிந்தனையை வேறு பக்கம் திசை திருப்பினார். அவர் கேட்டார், அதைவிட ஆச்சரியமான ஒன்றை உங்களுக்கு சொல்லவா? உங்களுடைய சகோதரி, உங்களுடைய சகோதரின் கணவனான உங்களுடைய மச்சான், இவர்களெல்லாம் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஹதரத் உமருக்கு இன்னும் கடும் கோபம்.
சகோதரியின் வீட்டுக்கு வந்தார். அங்கே ஹப்பாப் இப்னுல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவருக்கும் அன்று குர்ஆன் பிரதியாக இருக்கவில்லை, குர்ஆன் எழுதப்பட்ட ஏடுகள் இருந்தது. அதில் சூரா தாஹா எழுதப்பட்ட ஒரு ஏடு, அதை வைத்து இவர்களுக்கு குர்ஆனை ஓதி கொடுத்து கொண்டிருக்கிறார். அங்கே போனவுடன் ஹதரத் உமருடைய சப்தம் கேட்டவுடன் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள் ஒளிந்து விட்டார். அவர்களுடைய சகோதரி ஃபாத்திமா அந்த குர்ஆன் எழுதப்பட்டிருந்த ஏட்டை மறைத்து வைத்தார். ஆனாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வீட்டை நெருங்கிய பொழுது அவர்களுக்கு ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு ஓதி கொடுத்து கொண்டிருந்த அந்த சவுண்ட், அந்த சப்தம் கேட்டது. அவர்களிடம் நுழைந்த பொழுது, அது என்ன சப்தம் நான் கேட்டது? வீட்டுக்குள் இருந்து வந்து கொண்டிருந்த அது என்ன ஓசை? இருவரும் சொன்னார்கள், நாம் பேசிக் கொண்டிருந்தோம். ஹதரத் உமர் சகோதரியையும் மச்சானையும் பார்த்து கேட்கிறார்கள், இல்லை, நீங்கள் இருவரும் மதம் மாறிவிட்டீர். அவருடைய மச்சான் அதில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு வசனத்தை சொன்ன பொழுது அவருடைய சகோதரின் கணவனை பாய்ந்து அடித்து அவரை காலால் மிதித்தார். இப்படி ஒரு கடினத்தன்மையில் இருக்கிறார். சகோதரி தன்னுடைய கணவனை பாதுகாப்பதற்காக வேண்டி திரையாக இருந்து ஹதரத் உமரை தள்ளி இவரை பாதுகாக்க முயற்சி செய்த பொழுது தன்னுடைய கையினால் சகோதரிக்கு அறைந்து அவளுடைய முகத்தில் காயத்தை ஏற்படுத்தினார். அந்த பெண்ணும் உமருடைய சகோதரி. அவள் கோபப்பட்டவளாக உறுதியுடன் சொன்னால், உமர், நாங்கள் உண்மையான ஒரு விடயத்தில் இருக்கிறோம், உண்மையான தீனில் இருக்கிறோம், அல்லாஹுவை ஒருவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ரசூலை அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்களின் உறுதியை கண்ட பொழுது ஹதரத் உமர் நிராசையாகி எதற்கோ வந்தவர்கள் இப்பொழுது எங்கேயோ செல்கிறார்கள். தன்னுடைய சகோதரியின் இரத்தத்தை கண்டு வெட்கமடைந்து கை சேதப்பட்டுவிட்டு, அந்த ஏட்டை கொஞ்சம் என்னிடம் வழங்குங்கள் என்று கேட்டபொழுது, நானும் ஓதி பார்க்கிறேன், வாசித்து பார்க்கிறேன். சகோதரி சொன்னார், நீங்கள் நஜீஸ், அசுத்தத்தில் இருக்கிறீர், இது குர்ஆன் பரிசுத்தமானது, போய் குளித்து விட்டு வாருங்கள் என்றார்.
அவரிடத்திலிருந்த தைரியத்துக்கு கையில் இருந்ததை பறித்து எடுத்து இன்னுமொரு தடவை அரைந்து விட்டு அடித்து விட்டு பறித்து எடுத்து வாசித்திருக்கலாம். அல்லாஹ் உள்ளத்தை மாற்றி விட்டான். உள்ளத்தில் வெளிச்சத்தை ஏற்படுத்தப் போகிறான். ஹிதாயத் என்ற நூறை கொண்டு அவர்கள் ஒளிமயமாக போகிறார்கள். சென்று குளித்து விட்டு வருகிறார். பிறகு குர்ஆனை எடுக்கிறார்கள். அதிலிருந்ததை ஓதுகிறார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், பரிசுத்தமான நாமம் தாஹா என்று ஆரம்பிக்கிறார்கள். இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி வ அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி. நானே அல்லாஹ், வணங்கப்படுவதற்கு வணக்கத்துக்குரிய நாயன், என்னை தவிர வேறு யாரும் இல்லை, என்னை வணங்குங்கள், என்னை நினைப்பதற்காக வேண்டி தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்ற வசனத்தை அடைந்த பொழுது அவருடைய உள்ளம் வெளிச்சம் அடைகிறது. மா அஹ்சன ஹாதல் கலாம் வ அக்ரமா, எவ்வளவு அழகான பேச்சு, எவ்வளவு சங்கையான பேச்சு. எனக்கு முஹம்மதை காட்டுங்கள், நான் அவரை சந்திக்க வேண்டும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கொலை செய்வதற்கு வந்தவருடைய உள்ளம் பரிசுத்தமடைந்து விட்டது. இதனை கேட்ட ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டிலிருந்து வெளியிலே வந்தார். உமர், நன்மாராயம் பெறுங்கள், ரசூலுடைய துஆ, வியாழக்கிழமை இரவு செய்த துஆ உங்களுடைய விடயத்தில் கபூலாக இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், உமர் அல்லது அபூஜஹல் இருவரில் உனக்கு விருப்பமானவரை கொண்டு இந்த தீனை கண்ணியப்படுத்து என்று துஆ செய்தார்கள். சஃபாவிலே உள்ள சஃபா மலைக்கு அடியிலே இருக்கக்கூடிய வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். ஹதரத் உமர் தன்னுடைய வாளை ஏந்தியவராகவே ரசூல் இருக்கும் இடத்துக்கு சென்று கதவை தட்டினார்கள். ஒருவர் கதவினூடாக பார்த்த பொழுது வாளை ஏந்தியவராக உமர் நிற்கிறார். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த செய்தியை சொன்ன பொழுது எல்லோரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அங்கே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், 3 நாளைக்கு முன்னால் வந்தவர்கள். அவர்கள் கேட்டார்கள், என்ன செய்தி? அவர்களும் உமரை போன்ற ஒரு வீரர், உமர் வந்திருக்கிறார். ஹம்சா ரலியல்லாஹு, உமர் கதவை திறவுங்கள், நல்ல நோக்கத்தில் வந்திருந்தால் அவருக்காக வேண்டி நாம் அர்ப்பணிப்போம், கெட்ட நோக்கத்தில் வந்திருந்தால் அவருடைய கையில் உள்ள வாளை எடுத்து அவரை கொலை செய்வோம். ஹதரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே இருக்கிறார்கள், அவர்களுக்கு வஹி வந்து கொண்டிருக்கிறது. ஹதரத் உமர் சந்திப்பதற்காக வேண்டி வெளியிலே வந்து அந்த அறையில் வைத்து ஹதரத் உமரை சந்தித்து ஹதரத் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களுடைய கையில் இருந்த வாளையும் ஆடையையும் ஒன்றாக சேர்த்து பிடித்து ஒரு இழு இழுத்தார்கள் ஹம்சா ரலியல்லாஹு. கேட்டார்கள், உமர், நீ உன்னுடைய இந்த மோசமான செயல்களை விட்டுவிடக்கூடியவராக இல்லையா? வலீதுக்கு ஏற்பட்ட கேவலத்தை போன்று அல்லாஹ் வலீதை கேவலப்படுத்தியதை போன்று உங்களையும் கேவலப்படுத்துவதையா எதிர்பார்த்திருக்கிறீர்? சொல்லிவிட்டு சொன்னார், யா அல்லாஹ், இதோ உமர் இப்னுல் ஹத்தாப், இந்த உமரை கொண்டு இஸ்லாத்தை கண்ணியப்படுத்து என்றார். இது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. அந்த இடத்தில் வைத்து ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் என்று சொல்லி ரசூலுடன் சேர்ந்து கொண்டார்கள். ஒரு முஸ்லிமாக ஆகினார்கள். அங்கே வீட்டில் இருந்தவர்கள் எல்லாம் சத்தமிட்டு அல்லாஹு அக்பர் என்று சொன்னார்கள், மஸ்ஜிதில் இருந்தவர்கள் கேட்கும் அளவுக்கு. இது நபுவத்து கிடைத்து 6வது வருடத்தின் இறுதி மாதத்திலே கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும். அதற்கு பின்னால் தொடர்ந்து அவர்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், அவர்களுடைய இஸ்லாத்துக்கு பின்னால் எதிரிகளுக்கு ஏற்பட்ட நிலை என்ன என்பதை பற்றிய தொடரை அடுத்த பதிவிலே கேட்போம். எனவே இந்த உயர்ந்த தீனை எங்களுக்காக எங்கள் வரையிலே சேருவதற்கு தியாகம் செய்த அந்த சஹாபாக்களையும் அவர்களுக்காக வேண்டி அவர்களோடு இருந்து தன்னுடைய இரவையும் பகலையும் நிம்மதியான தூக்கங்களையும் தியாகம் செய்து இந்த உம்மத்துக்காக வேண்டியே இந்த உலகத்திலும் அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டுவிட்டு நாளை மறுமையிலும் இந்த உம்மத்திலே உள்ள ஒவ்வொருவரையும் சுவர்க்கத்தில் நுழைவிக்கும் வரையிலே நிம்மதி அடைய மாட்டார்களே அந்த ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லுவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.